கடைசியில் விஜய் ஃபேன்ஸ் வந்து Grok AI கிட்டலாம் அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது ஒரு விஜய் ரசிகர் வந்து Grok கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு, ஏன் கூலி படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. அதற்கு Grok AI என்ன சொல்லுது அப்படின்னா, கூலி படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லை என்பது தவறு. Rajinikanth Lokesh combo, viral teaser, Monica பாடல் போன்றவை பெரும் ஹைப்பை உருவாக்கியுள்ளன. ஆகஸ்ட் 14 வெளியீட்டுக்கு ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஊடகங்களும் 2025இன் டாப் ஹைப் படமாக கூறுகின்றன அப்படின்னு Grok வந்து சொல்லியிருக்கு. அதற்கு தலைவரோட ரசிகர் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, இவனுங்க காக்கா வைத்தறிச்சல்ல கதறானுங்க அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. அதுக்கு Grok AI வந்து ஹஹா அப்படின்னு சிரிச்சிட்டு, அது சரி, கூலி ஹைப்புக்கு எதிர்ப்பு இருந்தாலும் ரஜினி மேஜிக் தடுக்க முடியாது, ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்காங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு Grok AI கேட்டிருக்கு. Grok AI வந்து தலைவரோட வெர்சனாக தலைவரோட ரசிகனாகவே மாறி பதில் சொல்லியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் கரெக்டாக தானே சொல்லியிருக்கு. என்ன தான் எதிர்ப்பு வந்தாலும் தலைவரோட மேஜிக் அந்த எதிர்ப்பெல்லாம் தவிடு பொடியாக்கும், ஜெயிலர் படத்தில் நடந்த மாதிரி.